Hi friends, welcome back to my channel Hemas Heaven. இன்றைக்கி ஹேமாஸ் ஹெவனில் தீபாவளி கிராக்கர்ஸ் அன்பாக்சிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் எப்போல்லாம் வீடியோ போடுறேனோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டும். நாங்கள் இந்த தரகை வந்து எல்லாமே ஸ்ரீ சுந்தரலக்ஷ்மி என்டர்பிரைசஸ் SIVAKASI அவங்கள்ட்ட இருந்து தான் வாங்கியிருக்கோம். ஆன்லைனில் தான் எல்லாமே ஆர்டர் பண்ணோம். அவங்க டீட்டெயில்ஸ் கொடுத்தாங்க. அதை எல்லாத்தையும் நாங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்துக்கிட்டோம். பிரிண்ட் அவுட் எடுத்துட்டு அதில் எது எது நமக்கு தேவை, எது எது வாங்கலான்னு செலக்ட் பண்ணிவிட்டு அவங்களுக்கு நாங்கள் வாட்ஸ்அப் அனுப்பிட்டோம். அவங்க அதை பார்த்துட்டு எது எது என்னென்ன ரேட்டு அப்படின்றத நமக்கு சொல்லுவாங்க. அது மாதிரி நம்ம அமௌண்ட் அனுப்பி விட்டுட்டோன்னா நமக்கு கொரியர் பண்ணிவிடுவாங்க. நாங்கள் இந்த தடவை மோஸ்ட்லி கிட்ஸுக்கு என்ஜாய் பண்ணுற மாதிரியானதான் எல்லாமே வாங்கியிருந்தோம். வெடி சத்தமாக வெடிக்கிற மாதிரி அந்த மாதிரி நிறைய வாங்கலை. கிட்ஸை என்ஜாய் பண்ணணும், பக்கத்தில் இருக்கிறவங்கள நம்ம கஷ்டப்படுத்திட்டு வெடி வெடிக்கக்கூடாது அப்படின்றதுக்காக கிட்ஸுக்கு சத்தம் இல்லாமல் கலர்ஃபுல்லாக இருக்கிற மாதிரியான ஐட்டம்ஸ் தான் நாங்கள் இந்த தடவை நிறையா வாங்கியிருந்தோம். எங்களோடதில் வந்து புஸ்வானம், சங்கு சக்கரம், கம்பி மத்தாப்பு அந்த மாதிரி தான் நிறையா இருந்துச்சு. இந்த மாதிரி செலக்ட் பண்ணிவிட்டு அவங்களுக்கு அனுப்பிட்டோம்னா அவங்களுக்கு ஈஸியாக இருக்கும். எது எது நமக்கு தேவைப்படுது அப்படின்றத அவங்களும் ஈஸியாக புரிஞ்சுப்பாங்க. தீபாவளியில் நம்ம பட்டாசு வாங்குறது முக்கியம் இல்லை, வாங்கினதை எவ்வளோ சேஃபாக வெடிக்கிறோம் அப்படின்றதான் முக்கியம். ஸ்லிப்பர் போடாமல் நம்ம எப்போவுமே வெடி வெடிக்கவே கூடாது. பக்கத்தில் கண்டிப்பாக தண்ணி வச்சுக்கோங்க. குழந்தைங்க வெடித்தாங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக கூட இருங்க. என்னோடய பையன்தான் ஓப்பன் பண்ணி பார்த்துட்ருக்கான். அவனுக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த இவ்வளோ வெடியை அவன் பார்த்ததெல்லாம் இல்லை. இப்போ தான் இந்த மாதிரி என்ஜாய் பண்ணுற அளவு கொஞ்சம் வளர்ந்துருக்காங்க. பார்க்கவும் ரொம்ப ஹாப்பி அவங்களுக்கு. என்ன சொல்கிறதுனே தெரியல. இவங்களும் இந்த வீடியோவை பற்றி ஒரு மினி ரிவ்யூ கொடுத்துருக்காங்க இந்த வெடியை பற்றி. அதை வந்து நான் ஐ பட்டனில் கொடுக்குறேன், கண்டிப்பாக பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். நான் சொன்ன மாதிரி பாருங்கள், நிறையா கிட்ஸுக்கு ஏற்ற மாதிரி தான் நான் ஐட்டம்ஸ் எல்லாமே வாங்கியிருக்கோம். கம்பி மத்தாப்பெலாம் கொஞ்சம் பெரிய சைஸ்லேயே வாங்கியிருக்கோம். என்னென்ன ஐட்டம் வாங்கணுன்றதை கொஞ்சம் காமிக்கிறேன். நாங்கள் வெடின்னு வாங்கினோம்னா ஒரு 10 ஐட்டம்ஸ் தான் வாங்கியிருப்போம். இந்த மாதிரி லக்ஷ்மி வெடி, கோல்டு லக்ஷ்மி வெடி, 1000 வாலா, 2000 வாலா, இந்த மாதிரி எல்லாத்துலேயும் 1-2 தான் வாங்கியிருந்தோம். இதெல்லாம் கிட்ஸ் என்ஜாய் பண்ணுறதுக்கான வெடி. இதெல்லாம் பாம்பு வெடி. அது மாதிரி பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், காரு, கிட்ஸை அட்ராக்ட் பண்ணுற மாதிரியான நிறைய வெடி அவங்க வச்சுருந்தாங்க. ரொம்ப சத்தம்லாம் வராது. ஆங்க்ரி பேர்டு, இந்த மாதிரி அசார்டட் கார்ட்டூனில் இந்த வெடியெல்லாம் வந்துச்சு. அப்புறம் 50 வாலா வாங்கியிருக்கோம்.
இது வந்து புஸ்வானம், சில்வர் ஸ்டார், ஆரஞ்சு கலரில் இந்த மாதிரி பாப்கார்ன் இந்த மாதிரி நிறையா வந்துச்சு. இது கொஞ்சம் சின்ன சைஸ், அதை விட இது கொஞ்சம் பெரிய size. Red colour, orange colour, green colour இந்த மாதிரி நிறையா கலர்ஸில் வந்துருந்துச்சு. இந்த புஸ்வானத்தை பார்க்கும்போது எனக்கே ரொம்ப பயமாக இருந்துச்சு, இவ்வளோ பெருசுக்கு இருக்குது. இது எப்படி இருந்துச்சுன்னு நாங்கள் வெடிச்சிட்டு உங்களுக்கு சொல்கிறேன். கலர் ரெயின் இதெல்லாமே சாய்க்காக தான் நாங்கள் வாங்கியிருந்தோம். சின்ன பிள்ளைங்க என்ஜாய் பண்ணணும். ஸ்டார் ரெயின் இதெல்லாம் புஸ்வானம் தான், ரெட் கலரில் வெடிக்கிறது. இது வந்து ஜும்பா டான்ஸ். இது வந்து வளைஞ்சு வளைஞ்சு போகும் அப்படின்னு சொன்னாங்க. புஸ்வானத்துலேயே கொஞ்சம் சின்னது, பெருசு, ஸ்பெஷல் இந்த மாதிரி பார்த்து வாங்கியிருந்தோம். ஸ்பின்னர் இதை வந்து நீங்கள் பற்ற வச்சிங்கன்னா அப்படி தலைகீழாக போய் சுற்றும், நல்லா இருந்துச்சு. இதெல்லாம் நாங்கள் ட்ரை பண்ணி பார்த்துருக்கோம். ட்ரை பண்ண வீடியோவே நான் உங்களுக்கு ஆட் பண்ணுறேன், கண்டிப்பாக பாருங்கள். Butterfly, Tom and Jerry, photo flash இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அப்படியே ஃபோட்டோ எடுக்கிற மாதிரியே இருந்துச்சு. இதெல்லாம் சாட்டை, சங்கு சக்கரம். சங்கு சக்கரத்துலேயே வந்து சின்னதுலேருந்து கொஞ்சம் பெருசு வரைக்கும் வாங்கியிருந்தோம். பாருங்கள், இது வந்துட்டு ட்ரை கலரில் வெடிக்கிறது, மேலே போய் வெடிக்கிறது, 3 கலரில் வெடிக்கும். இது அதில் கொஞ்சம் பெரிய சைஸ். இது வந்து கம்பி மத்தாப்பு, எலக்ட்ரிக் கலர் இந்த மாதிரி 2 இது வாங்கியிருந்தோம். இது வந்து 60 ஷார்ட். இது நாங்கள் தீபாவளி அன்னைக்கு வெடிப்போம். அப்போ உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு வீடியோ போடுறேன். இதெல்லாம் கம்பி மத்தாப்பு, சின்ன சைஸ்லேருந்து கொஞ்சம் பெரிய சைஸ் வரைக்கும் வாங்கியிருந்தோம். 10 சென்டிமீட்டர்லேருந்து 12, 15, 30 இந்த மாதிரி எல்லா சைஸ்லேயும் கொஞ்சம் வாங்கியிருந்தோம். இதெல்லாம் இருந்துச்சுன்னா நமக்கு வெடி வைக்கும்போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதுக்காக தான் இதில் கொஞ்சம் வெரைட்டி வாங்கியிருந்தோம். இது வந்து கொஞ்சம் பெரிய சைஸ் கம்பி மத்தாப்பு. இப்போ வந்து நாங்கள் வெடித்த வீடியோ காமிக்கிறேன் பாருங்கள். நைட் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. கிட்ஸ் வந்து ரொம்பவே என்ஜாய் பண்ணாங்க. எல்லா வெடியுமே சூப்பராகவே இருந்துச்சு. நீங்களும் இங்கே வெடி வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நாங்கள் எங்கே வாங்கணுன்ற டீட்டெயில்ஸை வந்து நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இந்த வீடியோவில் எண்டில் கொடுக்குறேன். அதில் இருக்க மொபைல் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி என்ன டீட்டெயில்ஸ் வேணுமோ கேட்டுக்கோங்க. எல்லாமே நல்லா இருந்துச்சு.
என்ன?
ஓ, இது வெடிக்குது. தீபாவளி.
நல்ல வேலை.
தீபாவளி தல தீபாவளி.
ஆ photo flash.
அம்மா ஒன்றை மட்டும் வச்சிருங்க.
ஆ எல்லாம் போஸ்ட் கொடுங்க. அடுத்தது வாங்க வாங்க, அடுத்தது வாங்க, போஸ்ட் கொடுங்க.
நீ
இங்கே நின்னு. ஆ மாற்றி மாற்றி வேற போஸ், வேற போஸ், வேற போஸ், அடுத்தது வேற போஸ். ஆ போஸ் நீங்கள் மாற்றி மாற்றி எடுங்க. இங்கே மட்டும் எடு, மாற்றி மாற்றி பிள்ளைங்களை மாற்றி மாற்றி தியா மாற்றி மாற்றி போஸ் கொடு. தியா மாற்றி மாற்றி போஸ் கொடு. ஆ அங்கே போய் ஆ
வேணா பாரு.
கிட்ட கிட்ட டபுள் கலர்.
இன்னொரு வாட்டி அடிக்க போறாங்க.
ஆ கிட்ட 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 போய் அடுத்தது.
அனைவருக்கும் இனிய தீபாவளி வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
தினமுமே எப்பயுமே நீங்க எல்லாரும் கொண்டாடணும்.
அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
எல்லாரும் வெடி வெடிக்கிற போது பார்த்து வெடிங்க.
நாங்கள் SIVAKASIயில் இருக்க ஸ்ரீ சுந்தரலட்சுமி என்டர்பிரைசஸ்லேருந்து தான் எல்லாமே வாங்கியிருந்தோம். இந்த மொபைல் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி டீட்டெயில்ஸ் கேட்டுக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.